அப்படியே பிசைஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. இது வந்து நல்லா நம்ம எப்பவும் வைக்கிற மோர் குழம்பு மாதிரி இல்லாமல் நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு டேஸ்ட்டில் நல்லாவே இருக்குங்க.
Hello friends, welcome to Easwari samayal. நம்ம இல்லங்களில் அன்பும் ஆரோக்கியம் பெருகிட இறைவனை பிரார்த்திப்போம். இன்னைக்கு வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் சுண்டைக்காயை வந்து நல்லா பொடிச்சிட்டு நம்ம இன்னைக்கு மோர் குழம்பு வைக்க போகிறோங்க. இந்த குழம்பு வந்து ரொம்ப ருசியாக இருக்கும். இந்த ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய Easwari samayal சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க.
சுண்டைக்காய் மோர் குழம்பு செய்கிறதுக்கு இதில் ஒரு கப் அளவு சுண்டைக்காய் எடுத்து வச்சுருக்கேங்க. இது வந்துட்டு நம்ம இடிகளில் வச்சு தட்டி எடுத்துக்கலாங்க. இடிகளில் கொஞ்சம் காய் போட்டிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி நம்ம தட்டி எடுத்துக்கலாம். தட்டி எடுத்துட்டு பார்க்கலாங்க. சுண்டைக்காய் வந்து நல்லா தட்டி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இப்போ தண்ணி விட்டுட்டு நல்லா இந்த மாதிரி கை வச்சு இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டோன்னா அதில் இருக்கிற விதையெல்லாம் வந்துருங்க. ஒரு மூணு டைம் அல்லது நாலு டைம் அந்த மாதிரி நம்ம வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம பார்க்கலாங்க. இந்த மாதிரி கழுவிட்டு பார்க்கலாங்க. சுண்டைக்காய் பார்த்திங்கன்னா இந்தளவுக்கு நல்லா அலசி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இப்போ வந்து இது நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போ சுண்டைக்காய் வதக்கிறதுக்கு ஒரு கடாய் வச்சுட்டேங்க. சுண்டைக்காய் வந்து சேர்த்திக்கலாம். வந்து இந்த தண்ணியெல்லாம் நல்லா சுண்டுனதுக்கு அப்புறமா எண்ணெய் சேர்த்திக்கலாங்க. சுண்டைக்காயில் இருந்த தண்ணி எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா சுண்டி வந்துருச்சுங்க. இந்த டைமில் வந்து நம்ம எண்ணெய் சேர்த்திக்கலாம். ரெண்டு ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. இது நல்லா வந்து நிறம் மாறி வரணுங்க. நல்லா வந்து ஒயிட் கலரில் வரணும். அது வரைக்கும் நம்ம நல்லா வந்து வந்து வறுத்துக்கலாங்க. சுண்டைக்காய் வந்து நல்லாவே பொரிஞ்சு வந்துருச்சு பார்த்தீங்களா? நல்லா வெள்ளை கலரில் வந்திருக்கு. இந்த மாதிரி நம்ம வறுத்துக்கணுங்க. இப்போ இந்த சுண்டைக்காய் எடுத்து நம்ம ஆற வச்சுக்கலாங்க. இப்போ வந்து நம்ம மோர் குழம்புக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணணுங்க. அதுக்கு வந்துட்டு ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் துவரம்பருப்பு, ஒரு ஸ்பூன் அரிசி, மூணு வரமிளகாய், ஒரு ஸ்பூன் மல்லி எடுத்திருக்கேங்க. இதை ஃபஸ்ட்டு சேர்த்து வறுத்துக்கலாங்க. லாஸ்ட்டாக வந்து நம்ம ஜீரகம் அரை ஸ்பூன் சேர்த்திக்கலாம். நல்லா கலந்துடலாங்க. நம்ம பருப்புகள்லாம் ஓரளவுக்கு பொரிய ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த டைமில் ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்திக்கலாம். நான் வந்து இந்த ஸ்பூனில் சேர்த்திருக்கேங்க. ஒரு ரெண்டு கொத்து கறிவேப்பிலை சேர்த்திக்கலாம். இது வந்து நல்லா வறுத்துக்கலாங்க. அதாவது இந்த பச்சை வாசமே இருக்கக்கூடாது, அந்த அளவுக்கு நம்ம வறுத்துக்கணும். எல்லாமே ஓரளவுக்கு பொரிஞ்சு வந்துருச்சு பார்த்தீங்களா? எல்லாமே நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. இந்த டைமில் ஒரு ரெண்டு ஸ்பூன் தேங்காய் துருவல் சேர்த்திக்கலாம். இதையும் இது கூடவே நம்ம ஒரு வறுப்பு வறுத்துடலாங்க. வறுத்தாச்சு. இதை எடுத்து ஆற வச்சு நல்லா பவுட்ரு பண்ணிட்டு வந்துடலாங்க. இப்போ நம்ம வறுத்து வச்ச மசாலா வந்து ஆறிடுச்சுங்க. இந்த டைமில் வந்து ஏற்கனவே சுண்டைக்காய் வந்து வறுத்து வச்சுருக்குறோம் இல்லைங்களா, இதுலேருந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்திக்கலாம். இந்த சுண்டைக்காய் இந்த மாதிரி சேர்த்து அரைச்சி செஞ்சோம் அப்படின்னா மோர் குழம்பு வந்து வேறு லெவலில் இருக்குங்க.
இது எல்லாமே அரைச்சிட்டு வந்துடலாங்க. நல்ல புளிப்பான தயிர் வந்து ஒரு கப்பு எடுத்திருக்கேங்க. இதை வந்து நம்ம மோராக அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாங்க. மோர் வந்து இந்த அளவுக்கு அடித்து எடுத்துட்டேங்க. பார்த்தீங்களா, நம்ம வந்து குழம்புல சேர்த்தும் போது இன்னும் தண்ணி வேணுன்னா சேர்த்திக்கலாங்க. இந்த டைமில் இந்த அளவுக்கு இருந்ததுன்னா போதும். மோர் குழம்பு செய்கிறதுக்கு ஒரு மண் பாத்திரம் வச்சுட்டேங்க. சூடாயிட்டிருக்கு. ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்திக்கலாம். கடுகு நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ரெண்டு வரமிளகாய், ஒரு ஆறு ஏழு சின்ன வெங்காயம் வந்து ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். நல்லா கலந்து விட்டுறலாங்க. ஒரு கொத்து கறிவேப்பிலை சேர்த்திக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. நம்ம வறுத்து வச்சுருக்கிற சுண்டைக்காய் சேர்த்திக்கலாம். நல்லா கலந்து விட்டுறலாங்க. கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். சுண்டைக்காய் சேர்த்து நல்லா வறுத்துட்டு நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருக்கிற மசாலா பொடியை சேர்த்துக்கலாங்க. நல்லா நைஸாக கரகரப்பாக அரைச்சிருக்கேன். சேர்த்து அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுறலாங்க. ஒரு கால் ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்திக்கலாம். சேர்த்து நல்லா ஒரு நிமிஷம் இந்த பச்சை வாசம் போகிற அளவுக்கு கலந்து விட்டுறலாங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டேங்க. ஒரு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்திக்கலாம். பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்தி ஒரு ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்திக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுறலாங்க. இது வந்து நல்லா ஒரு கொதி வரட்டும். நல்லா ஒரு கொதி வந்துடுச்சு. பார்த்தீங்களா, சைடில் எல்லாம் எண்ணெயும் பிரிஞ்சு நிற்கிது. இந்த டைமில் வந்து நம்ம மோர் சேர்த்திக்கலாங்க. மோர் சேர்த்திட்டோம் அப்படின்னா நம்ம கொதிக்க விடக்கூடாது. இப்போ வந்து கலந்து விட்டுறலாங்க. நல்லா சூப்பராக வந்துடுச்சுங்க. அவ்வளோதான். இனி வந்து இது நுரக்கட்டி வந்ததுன்னா கரெக்டாக இருக்குங்க. நம்ம குழம்பு வந்து நல்லா அந்த நுரக்கட்டி வந்துடுச்சுங்க. இந்த டைமில் ரெண்டு கறிவேப்பிலையை பிச்சு போட்டுட்டு அப்படியே எடுத்துக்கலாங்க. இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேங்க. நம்ம மோர் குழம்பு பார்த்திங்கன்னா அப்படியே சும்மா சூப்பராக இருக்குங்க.
நல்லா ஜம்முன்னு மணக்க மணக்க நம்மளுக்கு வந்து மோர் குழம்பு வந்து ரெடிங்க. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள்.
நம்ம சாதத்தை எடுத்து வச்சு நம்மளுடைய சுண்டைக்காய் மோர் குழம்பு வந்து அப்படியே ஊற்றி பார்த்தீங்களா, அப்படியே பிசைஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. இது வந்து நல்லா நம்ம எப்பவும் வைக்கிற மோர் குழம்பு மாதிரி இல்லாமல் நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு டேஸ்ட்டில் நல்லாவே இருக்குங்க. பார்த்தீங்களா.
என்னங்க, நான் செஞ்ச இந்த மோர் குழம்பு வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.